பஞ்சாயத்து நடக்கட்டும், பஞ்சாயத்து நடக்கட்டும்.
குடு. சரி, யார் அந்த ஹரிணி?
ஏன்டா மச்சான் வாழைப்பழத்தை இப்படி தொங்க விட்டுட்டாங்க?
அதுவா, இப்படி தொங்க விட்டாதான் சீக்கிரம் கெட்டு போவாதான்.
எப்படிடா சொல்ற?
மச்சான், அது இன்னும் வாழைப்பழம் மரத்துல தொங்குறதாவே நினைச்சு கெட்டு போவாதான் மச்சான்.
அது தெரியுதே, மூட்டை அந்த தட்டு.
அங்கிள் முட்டை எவ்வளோ அங்கிள்?
முட்டை ஏழு ரூபா பாப்பா.
குட் டே பிஸ்கட் சின்னது எவ்வளோ அங்கிள்?
குட் டே பிஸ்கட் சின்னது அஞ்சு ரூபா பாப்பா.
அப்ப இந்த முட்டையை வச்சுக்கிட்டு குட் டே பிஸ்கட் ஒண்ணு தந்துட்டு மூணு ரெண்டு ரூபாய் தாங்க.
நேத்து நைட்டு பக்கத்து தெருவுல ஒரு பொண்ணு பையனையும் பைக்ல பார்த்தோம்ல, அவதான் காலைல அவங்க அப்பாட்ட மாட்டி.
அந்த சுமதி பொண்ணு
என்ன சத்தம்?
அது இந்த கணேசனா வீட்டுல வீட்டு வேலை நடக்குது.
அதான் அவங்க அப்பாட்ட மாட்டி பெரிய பிரச்சனை.
ஆஹா,
விவி, இன்னும் கொஞ்சம் சாம்பார் நல்லா இருக்கா? விவி சாம்பார்
சூப்பரா இருக்கு, வேற மாதிரி.
இப்பதான் பையன் சாப்பிட்டு போனா வாயிலே வைக்க முடியலன்னு சொன்னா.
அவனுக்கு என்ன தெரியும்? அவனுக்கு என்ன கல்யாணம் ஆகல இல்ல.
வேனலில் பொல்லாதே.
குட்டு, ஒரு ரெண்டாயிரம் ரூபாய் அனுப்பி விடு.
ரெண்டாயிரம் ரூபா? ஐயாயிரம் ரூபா அனுப்பிச்சிருக்கேன், வச்சுக்கோ.
இல்லையா, அறிவு இல்லையா உனக்கு? ரெண்டாயிரம் ரூபாய் தானே கேட்டேன், ரெண்டாயிரம் ரூபாய் அனுப்புறியா இல்லையா? ரெண்டாயிரம் ரூபாய் அனுப்பி விடு.
ஏன் அதான் ஐயாயிரம் ரூபா அனுப்பிச்சிட்டேன்.
அந்த ஐயாயிரம் ரூபாய் விடு, நீ இப்ப ரெண்டாயிரம் ரூபாய் அனுப்புறியா இல்லையா?
அபி, இன்னைக்கு என்ன நாள் சொல்லு? சைலண்டா இருக்கே. அபி, ஜான்வரி ஃபோர்டீன் நம்ம ஃபர்ஸ்ட் டைம் போன்ல பேசின நாள், மறந்துட்டியா? உனக்கு எல்லாம் எதுவுமே ஞாபகம்.
சும்மா இரு. அதை மறக்கிறது தான் வந்து எவ்வளவு கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன். இது வேற வந்து ஞாபகப்படுத்திட்டு இருக்கா வருஷம் வருஷம்.
சாம்பார் ஆப்பு எனக்கு.
ஏங்க, யாருன்னா ஒரு கோடி ரூபாய் கொடுத்து என்ன அடின்னு சொன்னா அடிப்பீங்களா?
என்ன வார்த்தை சொல்லிட்டே நீ? காசுக்காக உன்னை அடிப்பேன் நினைச்சிட்டு இருக்கியா? உன் கண்ணுல இருந்து ஒரு சொட்டு கண்ணீர் கூட வரக்கூடாது எனக்கு. எறும்பு கடிச்சா கூட என்னால தாங்கிக்க முடியாது தெரியுமா?
சாரிங்க சாரிங்க, உங்களை தப்பா நினைச்சு.
பட்டு, அம்மா லைன்ல இருக்காங்க, பேசுறியா?
என்னங்க, எனக்கு ஏற்கனவே காய்ச்சல், தலைவலி, நானே எந்திரிக்க முடியாம படுத்திருக்கேன். இப்ப பேசுனா எனக்கு எச்சாதாங்க ஆகும்.
அத்தை கேட்டிங்களா? உங்க பிள்ளைக்கு உடம்பு முடியலையாமா.
எங்க அம்மாவா? குடுங்க எங்க போன. ஹலோ அம்மா, நல்லா இருக்கியா?
அடங்கப்பா, இது உலக நடிப்புடா சாமி.
ஆதி, பிரேக்ஃபாஸ்ட்க்கு பொடி தோசை ஓகே தானே?
சென்னையில் இருக்கிற பொடி தான் சாப்பிடுவேன், இல்லைன்னா நான் சாப்பிடவே மாட்டேன்.
அதிமா, எதுக்கு இவ்வளோ ஆஷா வந்து கேக்குற? கொஞ்சம் சாஃப்டா கேட்கலாம்ல அம்மா கிட்ட.
அந்த பொடி இருந்தா தான் சாப்பிடுவேன், இல்லைன்னா நான் சாப்பிட மாட்டேன்.
ம், இன்னும் கொஞ்சம் கம்மியா.
அந்த பொடி இருந்தா தான் நான் சாப்பிடுவேன், இல்லைன்னா சாப்பிட மாட்டேன்.
ம், இன்னும் சாஃப்டா.
அப்பெல்லாம் அந்த பொடி இருந்தா தான் நான் சாப்பிடுவேன், இல்லைன்னா நான் சாப்பிட மாட்டேன்ப்பா.
சரி, சாப்பிடாத.
சாம்பார் ஆப்பு எனக்கு.
எங்கே போகிற?
வெளியில் போகிறேன்.
வெளிலலாம் போகக்கூடாது.
ஏன்?
வெளியில் ஊரடங்கு போட்டிருக்காங்க. நைட்டில் போனால் போலீஸ் அடிச்சு உளுத்துருவாங்க.
உரிக்க நான் என்ன வாழைப்பழமா? பல அதிகாரிகளை கைக்குள்ள வச்சிருக்கேன்டா, என்னை ஒன்றும் பண்ண முடியாது. பட.
One hour later.
வாடா, சொன்ன மாதிரியே வெளில போயிட்டு வந்துட்ட போல.
ஆ,
பல அதிகாரிகளை கைக்குள்ள வச்சிருக்கேன்னு நிரூபிச்சிட்டியடா.
சொன்ன கேட்டுக்கங்கடா.
உன்னெல்லாம் ஒன்றும் பண்ண முடியாது. போடா போடா.
என்ன?
ஆள் பழம் சாப்பிடு.
இல்லம்மா, பசிக்கலாமா?
அவர் இப்பதான் அந்த பத்து தோசை வந்து சாப்பிட்டாரு, அப்புறம் எப்படி அவருக்கு பசிக்கும்? தோசை சுட்டு போட்டுட்டு ஒவ்வொன்றா நீ எண்ணிக்கிட்டு இருந்தா நீ அவன் சாப்பிட சாப்பிட உங்கனே ஊர் கண்ணு பட்டு போல் இருக்கு. நீ கண்ணு வைக்கிறனால அவன் இழைச்சிக்கிட்டே இருக்கான் போல் இருக்கு. இன்னொரு தடவை நீ அவனை கண்ணு வச்சா உன் கண்ணை நோண்டி பாத்துக்கான். தள்ளி கண்ணு திருஷ்டி சுத்தி போடணும்.
டீ ஷர்ட் எப்படி இருக்கு?
ம், சூப்பரா இருக்கு, செம்மையா இருக்குங்க. ஹீரோ மாதிரி இருக்குங்களே, செம்மையா இருக்கு.
குட்டு, பிரேக்ஃபாஸ்ட் எவ்வளவு சப்பாத்தி சாப்பிடுவ?
ஆ, நாலு சப்பாத்தி கொடுத்தி, கரெக்டாக இருக்கும்.
நாலா? டேய், நீ டயட்ல இருக்க, நாலு சப்பாத்தி சாப்பிடுவியா நீ?
ஆமாம்ல, டயட். சரி ஓகே, மூணு கொடு, கரெக்டாக இருக்கும்.
இங்க பாரு, நான் போடுற சப்பாத்தி எப்படி இருக்கும்னு உனக்கு தெரியும். மூணு சாப்பிடுவியா நீ? ஏதாவது வேஸ்ட் பண்ணா அவ்வளவுதான்.
ஐயோ, எவ்வளோ பெருசு சுடுவான்னு தெரியலையே. எதுக்கு ரிஸ்க்கு, ஒன்று போதும். ஏ ஒன்று ஒரு சப்பாத்தி கொடுத்தி போதும், ஒன்றே ஒன்று போதும்.
ஒரே ஒரு சப்பாத்திக்காக நான் கஷ்டப்பட்டு சுட்டுட்டு இருக்கணுமா? நீ இப்போ பிரேக்ஃபாஸ்டே வேணாம், நீ டைரக்டா லஞ்ச் சாப்பிடு.
இதுக்கு எதுக்கு காலையில் வந்து என்ன வேணும்னு கேட்டேன்? பிரேக்ஃபாஸ்ட் இல்லை, டேரெக்டாக லஞ்சுன்னு சொல்லிட்டு போகலாம்ல. இவ்வளோ கேள்வி கேட்கணும்.
ஏங்க, இந்த வாரம் சம்பள காசு எங்கங்க?
அங்கதான் நாலாயிரம் ரூபா வச்சிருக்கேன்லடி.
போன வாரம்?
போன வாரம் ஆறாயிரம் ரூபா.
ரெண்டாயிரம் இருக்குதே, எங்க ரெண்டாயிரம்?
ரெண்டு ஸ்டெப்பு தள்ளி நில்லு, இடிக்காது.
காசு எங்கங்க?
ஏண்டி, இந்த வாரத்துல ஒரு நாள் சடவுனு, ஒரு நாள் ஆஃப் டே. இப்ப பார்த்த வேலைக்கு தான் சம்பளம் கொடுப்பாங்க.
எங்க உங்க வாழ்க்கையில உண்மையவே பேச மாட்டீங்களா? இவ்வளவுதான் என் சம்பளம் வந்து உண்மையான சம்பளத்தை கொடுக்க மாட்டீங்களா? நீங்களா ஒரு கணக்கை போட்டு இதான் சம்பளம் சொல்லிட்டு வைக்கிறீங்க.
ஏண்டி, நானாடி உண்மையை பேச மாட்டேங்கிறேன்? இது நாள் வரைக்கும் உன்கிட்ட வீட்டுக்குன்னு காசு கொடுத்துருக்கேன்ல, கொடுத்த காசுக்கு என்னைக்காவது உண்மையான கணக்கு நீ சொல்லியிருக்கியாடி?
என்னங்க, பொண்டாட்டிட்டு கொடுத்த காசு போய் கணக்கு கேட்கிறீங்களே, உங்களுக்கே மனசாட்சி இல்லையாங்க?
என்னங்க நீங்க புருஷன் வாங்குற சம்பளத்தை கணக்கு கேட்குறீங்களே, உங்களுக்கு மனசாட்சி இல்லையாங்க? உங்களை பத்தி பேசினா மட்டும் அப்படியே நைஸ் ஆயிடுச்சு ஆயிரு.
புருஷன்கிட்ட சம்பள கணக்கு கேட்கக்கூடாது, பொண்டாட்டிக்கிட்ட செலவு கணக்கு கேட்கக்கூடாது. இது ரெண்டையுமே கேட்டால் பொய் கணக்கு மட்டும்தான் வரும்.
ஐயோ கோவப்பட்டனே, சோத்துல விஷம் வச்சிருவாங்களே.
ஐயோ
டேய் என்னடா பண்ணி வச்சிருக்க? என்னடா இது?
கோலப்பொடி கொட்டிருச்சுடா.
எங்க எங்க கொட்டிருச்சா? ஆ இது கோலமா?
ஏய் இது கோலம்.
அதுக்கு என்ன முள்ளமன்றெல்லாம் வரைஞ்சி வச்சிருக்க?
என்ன பிரச்சனை உனக்கு? அது புளி.
புளியா?
ம் ஏன்னா நம்ம வீட்டுல புலி ரெண்டு பேர் இருக்காங்களே, குட்டி புலி, அதனால.
பொங்கலுக்கு எதுக்கு புளி வரைஞ்ச? ஆமா. ஓ அதனாலயா?
ம்
ஏன் பானையில ராக்கெட் விட்டாங்க யாரோ தீபாவளிக்கு?
ஐய ஞான சூனியம்.
ஆ
அது பானை ராக்கெட் கிடையாது, தீ எரியுது பானைக்கு.
தீ எரியா? இதுனா புளி வாய்க்கும் பொங்க பானைக்கு யாரோ கேபிள் கனெக்ஷன் கொடுத்துருக்காங்க. சன் டிவி வருமா?
புலி பொங்கல் சாப்பிடுதுப்பா.
புலி பொங்கல் சாப்பிடுதா?
ம்
ஏண்டா உன் பொங்கலை நாங்கள் சாப்பிட்டு சாத்து சாப்பிட்றது பத்தாதாடா, இந்த புலி அநியாயமா சாவச்சிட்டியாடா.
ஐயோ புலிக்கு கரும்பு கொடுக்க மறந்துட்டேன்டா.
என்ன இது கரும்பு?
சாம்பார் ஆப்பு எனக்கு.